ஆகஸ்ட் 14ஆம் தேதி தமிழ்நாடு அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என அறிவிப்பு. புதிய திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என தகவல். நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் கொட்டி தீர்க்கும் கனமழை. உதகை தொடர்வண்டி நிலையம் அருகே குளம் போல் தேங்கி நிற்கும் தண்ணீர். நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் உதகையில் முகாம். உடுமலை பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு குறையாததால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு மூன்றாவது நாளாக தடை நீடிப்பு. உத்தரகாண்ட் மாநிலம் தாராவி பகுதியில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் கட்டடங்கள் அடித்துச் செல்லப்படும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி. உடல்நலக் குறைவால் காலமானார் ஜம்மு காஷ்மீர் முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக். அவருக்கு வயது 79. மக்களுக்கு சாதிய பாகுபாடு இன்றி அடிப்படை தேவைகள் கிடைப்பதை உறுதி செய்யுமாறு தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. குற்றாலத்தில் தென்காசி மாவட்ட விவசாயிகள், மண்பாண்ட தொழிலாளர்கள், நெசவாளர்களுடன் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு. விருத்தாசலம் அருகே இருப்பு பாதை கதவை நிரந்தரமாக மூடியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் தொடர்வண்டி மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திண்டுக்கல்லில் தேவாலயத்தில் நடைபெற்ற குழந்தை ஏலமிடும் திருவிழா. பெற்ற குழந்தையையே ஏலமெடுத்து வேண்டுதலை நிறைவேற்றிய பெற்றோர்.